மருளாடி வாடியம்மா எங்க சமயபுரத்து மாரியம்மா. மருளாடி வாடியம்மா எங்க மனம் குளிரம் வாடியம்மா. மகிமைகளை செய்திடுவாய், பக்தர்களை காத்திடுவாய், மண்ணளக்கும் மாரியம்மா நீ மருளாடி வாடியம்மா. எங்க சமயபுரத்து மாரியம்மா. அதோ வரா இதோ வரா அள்ளித்தரும் ஆத்தா வரா. மருளாடி வாடியம்மா எங்க சமயபுரத்து மாரியம்மா. மருளாடி வாடியம்மா எங்க மனம் குளிரம் வாடியம்மா. வேப்ப மரத்தடியில் மருளாடி வாடியம்மா. புற்றிருக்கும் மேடையிலே குறி சொல்ல வாடியம்மா. பூங்காவன எல்லையிலே பூத்திருக்கும் மாரியம்மா. பூலோக நாயகிய மருளாடி வாடியம்மா. புகழேணி உச்சியிலே வீற்றிருக்கும் மாரியம்மா. பூமியெல்லாம் செழித்திடவே மருளாடி வாடியம்மா. புகழேணி உச்சியிலே வீற்றிருக்கும் மாரியம்மா. பூமியெல்லாம் செழித்திடவே மருளாடி வாடியம்மா. அதோ வரா இதோ வரா அள்ளித்தரும் ஆத்தா வரா. மருளாடி வாடியம்மா எங்க சமயபுரத்து மாரியம்மா. மருளாடி வாடியம்மா எங்க சமயபுரத்து மாரியம்மா.
காவேரி கரையோரம் கோவில் கொண்ட மாரியம்மா, காலம் எல்லாம் காத்திடவே மருளாடி வாடியம்மா. வெள்ளி பெரம்பெடுத்து வீதி வலம் பாடியம்மா, தங்கரதம் மீதேறி தாலி காக்க வாடியம்மா. பானகத்து நீரினிலே இனித்திடுவாய் மாரியம்மா, பம்பை ஒலி முழங்கிடவே முருளாடி வாடியம்மா. பானகத்து நீரினிலே இனித்திடுவாய் மாரியம்மா, பம்பை ஒலி முழங்கிடவே மருளாடி வாடியம்மா. மருளாடி வாடியம்மா எங்க சமயபுரத்து மாரியம்மா. மருளாடி வாடியம்மா எங்க மனம் குளிர வாடியம்மா. மகிமைகளை செய்திடுவாய் பக்தர்களை காத்திடுவாய் மண்ணளக்கும் மாரியம்மா, நீ மருளாடி வாடியம்மா. எங்க சமயபுரத்து மாரியம்மா. அதோ வரா இதோ வரா அள்ளித்தரும் ஆத்தா வரா. மருளாடி வாடியம்மா எங்க சமயபுரத்து மாரியம்மா. மருளாடி வாடியம்மா எங்க மனம் குளிரம் வாடியம்மா. மருளாடி வாடியம்மா எங்க சமயபுரத்து மாரியம்மா. அம்மா மருளாடி வாடியம்மா எங்க மனம் குளிரம் வாடியம்மா.
பெரியாயி அங்காளி அம்மா உன்னாமங்களே, பேராயி பூவாயி அங்காள கோலங்களே. பெரியாயி அங்காளி அம்மா உன்னாமங்களே, பேராயி பூவாயி அங்காள கோலங்களே.
எங்க அங்காள ஈஸ்வரியே,
மேல்மலையனூர் மாகாளியே,
அம்மா சிங்கரதம் ஏறி வரும்
எங்க சித்தாட சேகரியே.
தாயே உன் கோவில் அது எங்கள் காவல், தண்டனிட்டு நடந்து வந்து பணிதோமே காலில். தாயே உன் கோவில் அது எங்கள் காவல், தண்டனிட்டு நடந்து வந்து பணிதோமே காலில்.
ஆங்காரி ஓங்காரி ரீங்காரி அங்காளி ஆத்தாளே அலங்காரியே.
தாயே
ஆங்காரி ஓங்காரி ரீங்காரி அங்காளி ஆத்தாளே அலங்காரியே.
எங்க அங்காள ஈஸ்வரியே,
மேல்மலையனூர்
அம்மா சிங்கரதம் ஏறி வரும். செம்படவர் கூட்டம் எங்கும் சதிராட்டம், சித்தாங்கு தாயே உன் வாசலிலேதான், சித்தாங்கு தாயே உன் வாசலிலேதான். செம்படவர் கூட்டம் எங்கும் சதிராட்டம், சித்தாங்கு தாயே உன் வாசலிலேதான், சித்தாங்கு தாயே உன் வாசலிலேதான். சிலையாக மலையூரில் பலகாலம் வாழும் பலையாரின் நிலையான அங்காளியே, சிலையாக மலையூரில் பலகாலம் வாழும் பலையாரின் நிலையான அங்காளியே. பாதகதி தேடி பார்வதியே வந்தோம் பார்க்க வேணும் இந்நேரமே, உந்தன் பாதகதி தேடி பார்வதியே வந்தோம் பார்க்க வேணும் இந்நேரமே.
அங்காரி ஓங்காரி ரீங்காரி அங்காளி ஆத்தாளே அலங்காரி.
தாயே
அங்காரி ஓங்காரி ரீங்காரி அங்காளி ஆத்தாளே அலங்காரி.
எங்க அங்காள ஈஸ்வரியே,
மேல்மலையனூர் மாகாளி
அம்மா சிங்கரதம் ஏறி வரும்.
எங்க சித்தாட சேகரி.
அஞ்சு சடையாட ஆடி வரும் நாகம் அம்மாவும் புத்தோர மேடையிலேதான், அம்மாவும் புத்தோர மேடையிலேதான். அஞ்சு சடையாட ஆடி வரும் நாகம் அம்மாவும் புத்தோர மேடையிலேதான், அம்மாவும் புத்தோர மேடையிலேதான். கற்பூரச் சுடராடும் கருநாக கண்ணில் கனிவென்னும் மொழி கூறும் அங்காளியே, கற்பூரச் சுடராடும் கருநாக கண்ணில் கனிவென்னும் மொழி கூறும் அங்காளியே. கோல நிலை காட்டும் காளியளே நாங்க கருணை வேண்டி நாடி வந்தோமே, கோல நிலை காட்டும் காளியளே நாங்க கருணை வேண்டி நாடி வந்தோமே.
அங்காரி ஓங்காரி ரீங்காரி அங்காளி ஆத்தாளே அலங்காரி.
அம்மா
அங்காரி ஓங்காரி ரீங்காரி அங்காளி ஆத்தாளே அலங்காரி.
எங்க அங்காள ஈஸ்வரியே,
மேல்மலையனூர் மாகாளி
அம்மா சிங்கரத ஏறி வரும்.
எங்க சித்தாட சேகரி.
<laughs> அருளாடி பேசும் ஆத்தாவும் வார்த்தை அங்கங்கே கேட்குதம்மா அன்போடுதான், அங்கங்கே கேட்குதம்மா அன்போடு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுறேன். என்னுடைய செல்ல பிள்ளைங்களாகட்டும், அனைத்து நல்ல உள்ளங்களாகட்டும், ஒரு இடத்துல ஒரு சன்னிதானம் கட்டுறோம் அப்படின்னாக்கா அது சாதாரண விஷயம் கிடையாது. அதை கட்டி அம்பிகை உட்கார வச்சு நம்ம மகா கும்பாபிஷேகம் நடத்துறோம்னாலும் அது சாதாரண விஷயம் கிடையாது. எங்க ஒருத்தர் நம்ம தூரமா இருந்து பேசலாம், ஐயோ அவங்களா அப்படின்னு சொல்லலாம், ஐயோ இவங்களான்னு சொல்லலாம். ஆனா அங்க இருந்து வழி நடத்தி அந்த ஒரு செங்கலாவது நம்ம வாங்கி கட்டி அது உருவாக்கும் போதுதான் தெரியும் அதனுடைய வழி என்னன்னு சொல்லி. ஆஹ் அந்த மாதிரிதான் இந்த இந்த அன்பான இந்த முகத்தை பாக்குறதுக்காக தான் எனக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அமையல. இருந்தாலும் என் என்னுடைய மகள் இந்த சூழ்நிலையிலும் ஒரு ஹேண்டிகேப்பா இருந்து ஒரு தாய் சன்னிதானத்தை நான் உருவாக்கணும், எனக்கு ரோல் மாடல் எங்க காட்டாகர் அம்மா தான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சாதிச்சு மகா கும்பாபிஷேகம் நடத்தி இன்னைக்கு வீர பெண்மணியா என் தங்கம் உட்கார்ந்துருக்காங்க. நிச்சயமா அவங்க வாழ்க பல்லாண்டுன்னு சொல்லி என்னுடைய செல்ல பிள்ளைங்க எல்லாருமே வாழ்த்துங்க. இன்னும் பேரும் புகழா மக்கள் வந்து பலன் அடையக்கூடிய இடமா அந்த அம்பிகை நாகாத்தம்மா, அந்த அம்பிகை வந்து பல பேருக்கு காட்சி கொடுக்கக்கூடியவளா, இங்க வரக்கூடியவர்கள் குறைகளை நீக்கக்கூடியவளா, இன்னும் இந்த தாய் இன்னும் வாழ்க பல்லாண்டு, பேரும் புகழுமா பல்லாண்டு அவங்க வாழணும்னு சொல்லி என்னுடைய செல்ல பிள்ளைங்க எல்லாருமே வாழ்த்துங்க. ஒரு கும்பாபிஷேகன்றது ஒரு நூறு கோயிலுக்கு போறது சமன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா இந்த குடுப்பனை எனக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இதன் மூலியமா என்னுடைய பிள்ளைங்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக இந்த வீடியோவை நாங்க பதிவிட்டிருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். கண்டிப்பா அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாருமே வாழ்த்துங்க. இது எந்த இடம் அட்ரஸ்ன்றது ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க, சொல்லிடுமா? ம், பேசுமா.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தெக்னிகோட்டைன்ற தாலுக்கத்தில் பெரிய தோகேரின்ற வில்லேஜ்.
கண்டிப்பா வாங்க. அம்மா ரொம்ப சக்தியா இருக்காங்க. எப்பயுமே ஒரு இடம் உள்ள போனா அந்த வைப்ரேஷன் வரும் இல்லையா, அந்த மாதிரி இந்த தாய்கிட்ட இருக்கு. கண்டிப்பா குழந்தை வரம் இல்லாதவங்களா ஆகட்டும், கல்யாணம் ஆகாதவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி தொழில் விஷயமா இல்ல கை கால் வலி எந்த மாதிரி இருக்கீங்களா, அம்மாக்கு வேண்டிட்டு வந்து ஒன்பது வாரம் வெள்ளிக்கிழமை வந்து விளக்கு போடுங்க. நிச்சயமா அந்த ஒன்பது வாரத்துக்குள்ளே உங்களுடைய குறைகள்லாம் நீங்கும். விளக்கு போடுன்றதுக்காக எல்லாத்துலயும் போட வேண்டாம். இந்த தாயினுடைய வழக்கம் எனக்கு தெரியாது, இருந்தாலும் எனக்கு ஒரு உத்தரவாதம், எலுமிச்சை மரத்துல விளக்கு போடுங்க, எல்லாமே வெற்றியாகும். அனைவருக்கும் என் மனமார்ந்த கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.
அருளாடி பேசும் ஆத்தாவும் வார்த்தை அங்கங்கே கேட்குதம்மா அன்போடுதான், அங்கங்கே கேட்குதம்மா அன்போடுதான். அதிகாரக்கரமாடும் அழகு மணிக்கோவில் அன்றாடம் வழிகூறும் அங்காளியே, அதிகாரக்கரமாடும் அழகு மணிக்கோவில் அன்றாடம் வழிகூறும் அங்காளியே. ஆதி என வந்து ஈஸ்வரியாய் நின்ற அன்னையளே ஆதரிப்பாயே, ஆதி என வந்து ஈஸ்வரியாய் நின்ற அன்னையளே ஆதரிப்பாயே.
அங்காளி ஓங்காரி ரீங்காரி அங்காளி ஆத்தாளே அலங்காரியே.
தாயே
ஓங்காரி ஓங்காரி ரீங்காரி அங்காளி ஆத்தாளே அலங்காரியே.
எங்க அங்காள ஈஸ்வரியே,
மேல்மலையனூர் மாகாளியே.
அம்மா சிங்கரதோ ஏறி வரும்
எங்க சித்தாட சேகரியே.
தாயே உன் கோவில் அது எங்கள் காவல், தண்டனிட்டு நடந்து வந்து பணிதோமே காலில். தாயே உன் கோவில் அது எங்கள் காவல், தண்டனிட்டு நடந்து வந்து பணிதோமே காலில்.
அங்காரி ஓங்காரி ரீங்காரி அங்காளி ஆத்தாளே அலங்காரியே.
தாயே
அங்காரி ஓங்காரி ரீங்காரி அங்காளி ஆத்தாளே அலங்காரியே.
மலையனூர் அங்காளியே,
ஓங்காரி ரீங்காரி அங்காளி ஆத்தாளே அலங்காரியே.
ஓம் சக்தி.
ஓங்காரி ரீங்காரி அங்காளி ஆத்தாளே அலங்காரியே. அங்காளம்மா செங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா, அகிலம் எங்கும் கோயில் கொண்ட ஆதிசக்தியும் நீயம்மா.
ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே. பல ஆயிரமாய் பெயர் ஏற்பவளே, ஒரு நாமமதால் அருள் பார்ப்பவளே, உன்னை பேசுவதும் மந்திரமே.
அங்காளம்மா செங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா, அகிலம் எங்கும் கோயில் கொண்ட ஆதிசக்தியும் நீயம்மா.
ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே. பண்ணாரி கோலம் கொண்டு நாதம் நிறைந்தாயே, பாம்பாக நீலம் கொண்டு மண்ணில் வளர்ந்தாயே, விண்ணாளும் மூலம் என்று வானில் கலந்தாயே, வெவ்வேறு நாமம் கொண்டு வேதம் உரைந்தாயே. ஜெகதீஸ்வரியே ராஜேஸ்வரியே பரமேஸ்வரியே புவனேஸ்வரியே சர்வேஸ்வரியே காளீஸ்வரியே ராமேஸ்வரியே விஸ்வேஸ்வரியே காமேஸ்வரியே சித்தேஸ்வரியே ஜோதீஸ்வரியே யோகீஸ்வரியே சிம்மேஸ்வரியே கௌரீஸ்வரியே லோகேஸ்வரியே கோட்டீஸ்வரியே ஜுவாலேஸ்வரியே பாகேஸ்வரியே மதுரேஸ்வரியே காந்தேஸ்வரியே அமிர்தேஸ்வரியே வித்யேஸ்வரியே சக்கரேஸ்வரியே மகுடேஸ்வரியே திரிபுரேஸ்வரியே பூர்ணேஸ்வரியே பூதேஸ்வரியே பக்தேஸ்வரியே மந்திரேஸ்வரியே வல்லீஸ்வரியே வருணேஸ்வரியே ஞானேஸ்வரியே சரவேஸ்வரியே மங்களேஸ்வரியே நாகேஸ்வரியே சித்ரேஸ்வரியே நாதேஸ்வரியே சங்கமேஸ்வரியே உக்ரேஸ்வரியே கருணேஸ்வரியே ஆரணி பூரணி காரிய காரணி ஆதிசிவேஸ்வரி அந்தரவாசினி வாரணி நாரணி மஞ்சுள பாஷினி வேதமுகேஸ்வரி துக்க நிவாரிணியே.
அங்காளம்மா செங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா அகிலம் எங்கும் கோயில் கொண்ட ஆதிசக்தியும் நீயம்மா.
ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே. பூவாடை சூடிச் செல்லும் பூங்காவனத்தாயே, பொன்னாரம் மின்னச் செல்லும் புன்னை வனமாயே, தேவாரப் பாடல் சொல்லும் தெய்வமணி நீயே, தெருவோரம் கூட கோயில் கொண்டு நிறைவாயே. சங்கரி சாம்பவி சந்திர கலாதரி கௌரி மனோஹரி சண்முக சுந்தரி சிவகிரி நந்தினி நந்தித மேதினி விஷ்ணு விலாசினி விஸ்வ வினோதினி மங்கள ரூபிணி மன்மத சௌந்தரி கற்பக காமினி கௌரி கிருபாகரி ஜெய ஜெய சங்கரி ஜெய சாகம்பரி பாலா திரிபுர சுந்தரி மாதவி அம்பா சங்கரி ஆதிபுரேஸ்வரி மந்திர ரூபிணி மாதவ சோதரி ரஞ்சனி மாலினி மங்களதாயினி மயூர ரூபிணி பகவதி வைஷ்ணவி சக்கர நிவாசினி உக்ரமகேஸ்வரி சுரவர வர்ஷினி சுகுண மனோஹரி அகிலாண்டேஸ்வரி அண்டச்சராச்சரி அமிர்தகடேஸ்வரி ஆனந்த பைரவி ஆரண்யேஸ்வரி பிரணவபுரீஸ்வரி அபிராமேஸ்வரி கோகர்ணேஸ்வரி அன்னபூரணி பரிமள நாயகி சாமுண்டேஸ்வரி சஹசிரநாமி பஞ்சமி பைரவி பர்வத வர்தனி பார்வதி பாரதி பத்ம விலாசினி புங்கவி ஸ்ரீதரி காமினி சாகரி சண்டி சுகாசினி கஷ்ட நிவாரணியே.
அங்காளம்மா செங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா அகிலம் எங்கும் கோயில் கொண்ட ஆதிசக்தியும் நீயம்மா.
ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே. பல ஆயிரமாய் பெயர் ஏற்பவளே, ஒரு நாமமதால் அருள் வார்ப்பவளே, உன்னை பேசுவதும் மந்திரமே.
அங்காளம்மா செங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா அகிலம் எங்கும் கோயில் கொண்ட ஆதிசக்தியும் நீயம்மா.
ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே.
அங்காளம்மா செங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா அகிலம் எங்கும் கோயில் ஆதிசக்தியும் நீயம்மா. அங்காளம்மா செங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா, அகிலம் எங்கும் கோயில் கொண்ட.